சத்திய திருநாயகா. ஏய், எத்தனை மாதனுக்கு ஒரு கோயில் போதாதே. சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகம். ஆதியில் பலருந்தி, ஆதியில் பலருந்தி அப்பிறப்பிலே, ஆதியில் பலருந்தி இப்பிறப்பிலும். எத்தனை மாதனுக்கு ஒரு கோயில் போதாதே. சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகம். இந்த பூமியில நானும் பெண்ண பிறந்தது போதும் படும் பாடி. அது மாதிரி நாடகம் இங்க ஆடுறாங்க. இந்த பூமியில நானும் பெண்ண பிறந்தது போதும் படும் பாடி. அம்மா போதும் படும் பாடி.
ஐயோ போதும் படும் பாடு.
நானும் பெண்ண பிறந்தத புள்ள பிறந்தாலும் மேயும் பசுமாடி. நானும் பெண்ண பிறந்தத புள்ள பிறந்தாலும் மேயும் பசுமாடி.
பூமியில நானும் பெண்ண பிறந்தது போதும் படும் பாடு.
அம்மா போதும் படும் பாடி.
நான் பெண்ண பிறந்தத பிள்ளை பிறந்தா மேயும் பசு மாடு. அம்மா பிள்ளை பிறந்தத பிள்ளை பிறந்தா மேயும் பசு மாடு.
அம்மா சத்தம் இல்லாத இருங்க,
அதெல்லாம் பல்லகத்துல சகத்துல அடக்க முடியாது நம்மளால.
சத்தம் இல்லாத கொஞ்ச நேரம்.
சொல்ற கதையை கேளுங்க ஐயா.
சாதி
அம்மா வணக்காயா.
வணக்கம் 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 என்று சொன்னால் வாழ்வு தரும், வணங்குகிற பிள்ளைதான் செழித்தோங்க.
வணக்கம். ஆமாம்மா.
மரியாதை என்பது கடையிலே காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
பொருள் இல்லை.
அந்த மரியாதையானது பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா வாங்கன்னா மரியாதை, வாடான்னா மரியாதை கிடையாது.
கிடையாதும்மா.
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட செல்வி கொடுத்ததுனால என்றென்றைக்கு தீர்க்கால் பெற்று சுபே சுபதாத்தானே வாழ்வாய் கொடுத்திருக்கிறது அம்மா.
ஆமா. அது எவன் நாடு.
நாடு என்ன நாடு? கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுக்கா.
ஆமா ஆமா
இது என்ன கிராமம் தெரியுமா? படுகலானத்தம் என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்தி நாடு.
ஆமாம்மா.
விளாங்காட்டூர் அருகாமையிலே படுகலானத்தம்.
ம். ஆமா.
அப்பேற்பட்ட நன்னகரத்திலே மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சத்தியும் சிவனுமாகத்தானே திருவஞ்சனபுரத்திலே ஒரு தெய்வமா வந்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா.
அந்த தெய்வத்தை மண் எடுத்து அதுக்கு உயிர் கொடுத்து பொம்மையா செய்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி முதல் திருவிழா போடுகிறார்கள்.
போடுறாங்க.
அந்த தெய்வத்துக்காகத்தானே ஓரிரு விளக்கு தாம்பலம். நேற்றிரவு திருப்பதி நடிச்சோம்.
ஆமா
இன்னைக்கு இங்கே, நாளைக்கு சித்தலூர் போறோம்.
ஆமா.
நாளை மறுநாள் அடவி பக்கத்துல களத்தூர் வருகிறோம்.
ம்.
இப்படி தொடர்ச்சி அந்த மாசம் ஆவணி பங்குனி 3 வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியா பாக்குறது.
ஆமா.
அதனால அமைதி காத்து நாங்கள் என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோம் அப்படி என்பதை அமைதி காத்து கேட்டால் நல்லா இருக்கும்.
ம்.
மூளைக்கு மூளை சத்தம் போடக்கூடாது. அப்பா பேசலாமா?
ஓ பேசுமா.
ஒரு பெண்ணா பிறந்தவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆமா.
ஒரு பொட்ட பிள்ளை ஒரு வீட்டுல பெத்து விட்டாலே மடியில நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான்.
ஆமா,
எப்படி
மடியில் நெருப்பு வச்சிருக்க மாதிரி.
பொம்பளை பிள்ளைனாலே மடியில நெருப்பு வச்சு எந்த நேரத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
எப்ப புள்ள வீட்டுக்கு வரும், பள்ளியிட போன புள்ள வீட்டுக்கு வந்தா தான் நிலைமை. போற வழி அவனை ஈத்துரு ஒன்னா நம்மளுக்கு கவலை இல்லை.
ஐயோ அப்படி தப்பா சொல்லாதப்பா. ஏ யார் அவன்?
சரி உக்காந்துக்க.
சத்தம் வந்தா சொம்பால கிழிச்சு அடிச்சு இறங்கி சத்தம் விடக்கூடாது.
ஏன் நீ தான் நாடகம் பார்க்கணும்னு யாரா கேட்டா?
வா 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 வா. அப்படி ஒரு பெண்ணா பிறந்து என்ன சொல்லியா இருக்கிறா தெரியுமா?
ஆமா.
கடவுளே ஆண்டவனே பரத்த கடவுளே என் பரமதேவனே, என்ன இந்த பூமியிலேயே பெண்ணா பிறப்பித்தாய்.
ஆ. நான் பொண்ணா வந்தது
ஒரு புல்லு ஒரு புடி புல்ல போடாத. ஒரு புடி பில்லா பிறந்திருந்தாலும் பசுமாடாவது மேய்ந்து அது பசி அரிப்போம்.
நான் கொஞ்சம் தூக்கம் இல்லை. ம். பசியா இருக்கும்.
ஏன் என்ன பெண் ஜென்மமா படைத்தா கடவுளேன்னு சொல்லி அழுகிறா.
உங்க ஆட்ட பொண்ணு தான் இவரை கேளுங்க அந்த கதையை.
ஏன் கட்டிக்கிட்டு வர கணவன் நல்லவனா இருந்துட்டா ஒண்ணும் கிடையாது.
ம். நல்ல பெருசு வாக்கப்பட்டிருந்தாலும்
எல்லாருக்கும் அந்த குடும்பமா ஏமா இந்தம்மா என்ன ஜென்மமா தெரியாத
மூஞ்ச பாடி ஏறில கிடக்குற முறையாட்டம் ஓடு.
தெரியுமா? என் கடவுள் என்ன பெண் ஜென்மம் படைத்தாயே, இந்த பெண்ணா பிறந்தத ஒருபடி புல்லா பிறந்திருந்தாலும் பசுமாடுமே இது பசி ஆடுமேன்னு சொல்லி அழுகிறா. ஏன் அழுகிறா? பெண்ணா பிறப்பது பாவமா? இந்த பாவம் ஏன்?
போய் அந்த அண்ணன் கூட உட்காந்துக்குமா முன்னாடி போ.
ஒரு குடும்பத்திலே ஒரு கணவனை கல்யாணம் செய்துகிட்டு வந்து கணவனோடு சந்தோஷமா இருக்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்தது ஒரு குடும்பம்.
குடும்பம்
கணவன் வேறையா மனைவி வேறையா பிரிந்து போயிட்டால் குடும்பம் கிடையாது.
கிடையாது.
அவன் என்ன சொல்லி எந்த பிள்ளை வர்றது போறா லூச்சா இருக்க மாட்டேங்குது போ.
என்ன நான் லூசுன்ற?
வா தாண்ட. சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பா.
சண்டானுக்கு சாராயத்தை குடிப்பா.
சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பா.
சண்டானுக்கு சாராயத்தை குடிப்பான்,
அவன் சாராயத்தை குடிப்பான்.
அவன் சாராயமா குடிப்பான்.
வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனையால போட்டு போட்டு உதைப்பான். வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதைப்பான்.
சாமி சாமி என்று புத்திகள் சொன்னாலும் சாராயத்தை குடிப்பான்.
அவன் சாராயத்தை குடிப்பான்.
வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதப்பான். வீண் சண்டைகள் வாங்கிய கொண்ட மனைவிய போட்டு போட்டு உதப்பான்.
எப்பா பணவாக்கம் மாதிரி ஒரு ஊரு தமிழ்நாட்டுல எங்கேயுமே இப்படி கூத்து பார்ப்பாங்க, அப்படி நாடகம் பார்ப்பாங்க. பந்தலுக்கு பின்னாடி குடிக்கணும்னா அப்படி சுருக்காட்ட போய் பார்த்தணும், ரோட்டை பக்கம் பார்த்தணும். இந்த குடியானது என்ன செய்ய தெரியுமா? குடித்து விட்டால் நல்லவனுக்கு இட்டவனு தெரியாது, தன் மனைவினு தெரியாது, அக்கா தங்கச்சின்னு தெரியாது, நாயை விட மோசமா மாறிடுவான்.
தெரியாது, மாறிடுவான். மனுஷனா இருக்கிறான்
மனுஷனா இருக்கிறவன் நாயை விட மாறிடுவான். அப்ப என்ன சொல்லுவான்?
மாறிடுவான்.
கட்டின பொண்டாட்டி தான் புருஷன் கடைசி வரைக்கும் பொட்டு பூ நினைக்கணும், மாங்கல்யத்தோட வாழணும், நல்லா இருக்கணும் ஒரு மனைவி நினைப்பாளா? புருஷன் செத்த உடனே தாலி எடுத்துட்டு உட்காந்து நினைப்பாளா?
புருஷன் நல்லா இருந்தாலும், குடிகாரனா இருந்தாலும், சீட்டா இருந்தாலும், கல்லு குடிச்சாலும், சாராயம் குடிச்சாலும், ஊர் வம்பு வாங்கணும். புருஷன் ஒருத்தர் இருந்தா போதும் நினைப்பான்.
கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நினைப்பா. அதனால என்ன சொல்லுவா?
பொம்பளை அப்படித்தான் நினைப்பா.
ஏங்க குடிக்காத, நமக்கு 2 புள்ளி ஆயிடுச்சு
வானசாமி புழு இருக்குது, புழுவில் பார்க்கணும், கட்டி கொடுக்கணும், நல்லது கெடுத்து பார்க்கணும், குடிக்காதன்னா ஐயோ எல்லாரும் ஒருத்தனை என்ன குடிக்காதன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்டு ஈத்து போட்டு அடிச்சு சண்டை வைப்பான்.
சண்டை வாங்க ஊர்ல சண்டை வாங்க முடியாது, உத வாங்க முடியாது. ஊர்ல உத வாங்குற அன்னைக்கு வீட்டுல பொண்டாட்டி உதப்பான்.
பொண்டாட்டிட்டு உதவாங்கிட்டு கிடப்பான்.
ஊர்ல உத வாங்குற அன்னைக்கு வீட்டுல வந்து பொண்டாட்டி உதைப்பான். பொண்டாட்டி யானைக்கு சண்டைக்கு போகுதுன்னு மறிக்கிறேன்னு வச்சுக்க, தெம்பா இருக்கிறவன் உடனே தள்ளிவிட்டு சண்டை கிடுக்குன்னு ஓடுவான். இந்த தெம்புல அது நக்கி உடுங்கண்ண உடுங்கண்ண வாடா உன்னை அங்க பாத்துக்கிறேன், அங்க வாடான்னு பின்னாடி பாத்துக்கிட்டு ஓடுவான்.
போவாத, விடு விடு விடு. ஏன்
அங்க போனா அவங்க வயசு போடுறான்னு தெரியாது, கோவம் வரும்.
மறிக்க மறிக்கத்தான் அவனுக்கு அந்த வேகம் வரும்.
சண்டைன்னு நடந்தாக்க சிவனு நிலங்க மறிக்காதீங்க, அவன் கிட்ட கத்தி கிடப்பான் நாயாட்டம்.
அதான் குடிகாரனை மட்டும் யாராலையுமே திருத்த முடியாது, தானே தன்னை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
ஆமா ஆமா, ஒரு காலம் முடியும்.
குடிகாரனை திருத்த முடியுமா? குடிகார கையில காசு எல்லாம் என்ன செய்வான்?
ஐயோ
ஒரு பெண்ணை பெத்து இன்னைக்கு ஒரு தாய்மார்கள் ஒரு பிள்ளையை கல்யாணம் செய்து கொடுக்கறது எவ்வளவு சேவை செய்யறாங்க தெரியுமா?
லட்சம்
ஆட்டை வித்து, மாட்டை வித்து, காட்டை வித்து, உழைத்து, காடு கண்டமுட்டு சம்பாதித்து, வெளியில போய் சம்பாதித்து கொண்டுகிட்டு வந்து அந்த பொருளை சேர்த்து இன்னைக்கு பொருள் எடுத்து கொடுக்காத பொருளை ஒரு பெண்ணை கல்யாணம் சொன்ன குறைஞ்சபட்சம் ஒரு 15 லட்ச ரூபாய் இன்னைக்கு கையில வேணும்.
அப்பா
அவ்வளவு பணம் இருந்தா தான் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்க முடியும். எப்படித்தான் இருந்தாலும் நம்ம போற புள்ள நல்லபடியா வாழணும்னு கடனை உடனே வாங்கி ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்குறாங்க. இவன் குடிகாரனுக்கு கொடுத்துட்டு அப்ப கல்யாணம் செய்யும் போது குடிக்க மாட்டான். கல்யாணம் செய்த பிறகு அதுக்கு பிற்பாடு போய் பசங்களோட கூட்டிட்டு குடிச்சு கத்துக்குவான். அப்புறம் பொண்டாட்டி கேட்டா அடிப்பான். குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னா அவ அப்பா மூட்டுல இருக்க போட்ட பொருள்
சாமான்
நான் போட்டு வந்த பொருள் அத்தனையும் வித்து சாராயம்மா குடித்தா.
அவன் சாராயமா குடித்தான்.
நான் போட்டு வந்த பொருள் அத்தனையும் வித்து சாராயம்மா குடித்தான்.
அம்மா சாராயமா குடித்தான்.
அவன் சாராயம்மா குடித்தான்.
அங்க சாராயமா குடித்தான்.
அடி போடிங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உரைத்தான். அடி போடிங்க தாய் வீடு நாடு மாறி என்று போட்டு போட்டு உரைத்தான்.
பூமியில நானு பெண்ணா பிறந்தது போதும் படுமாறு.
அங்க போதும் படும்பாடி.
பெண்ணா பிறந்தத பிள்ளை பிறந்தா மேயும் பசுமாடு. அம்மம்மா மேயும் பசுமாடு.
குடிகாரனுக்கிட்ட இதைத்தான் செய்வான். வீட்டுல இருக்கிறத அண்டா கொண்டு வைக்கலாமா, குண்டா வைக்கலாமா?
தோடு மூக்குத்தி எல்லாத்தையும் சங்கிலி கிங்கிலி எடுத்து கொண்டு வித்து திரும்பிட்டு வெறும் நான் வெக்குன்னு தெக்காடு போய் நக்குன்னு தூக்கி ஒன்று கொடுத்துருப்பான். கையில காசு இல்லாத
அதுதான் குடிக்காத இருந்தா ஒரு கோயிலா பார்த்தவன் என்ன செய்வான் தெரியுமா?
கும்பிடுவான் கையெடுத்து, சாமி என் பொண்டாட்டி புழுவ, என் புழுவை நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு கும்பிடுவான்.
கடவுளே என் குடும்பத்தை நல்லா வச்சிரு கும்பிடுவான்.
குளிச்சு விட்டா செவுத்து மேலே முத்திரம் விடுவான்.
கோயில் தெரியுமா? அது மட்டும் கிடையாது அம்மா. ராமா ராமா என்று ராமாயணம் சொல்லி ராமர் கோயில் இடிப்பான்.
அவன் ராமர் கோவில் இடிப்போம்.
அங்க ராமா ராமா என்று ராமாயணம் சொல்லி ராமர் கோயில் இடிப்பான்.
ராமர் கோவில் இடிப்போம்.
அவன் ராமர் கோயில் அடிப்பான்.
அவன் ராமர் கோவில் இடிப்பான்.
அவன் நல்ல புத்திகளும் இல்லாமலே அவனால இடம் படுப்பான். அவன் நல்ல புத்திகளும் இல்லாமலே அவனால இடம் படுப்பான்.
அந்த பூமியில பிறந்தது
எப்போதும் படும்பாடி.
பிள்ளை பிறந்தத பிள்ளை பிறந்தா மேயும் பசுமாடு. அம்மம்மா மேயும் பசுமாடு.
கோயில போகும்போது இங்கிருந்து போகும்போது அந்த கோயிலு நல்லா இருக்கும்.
கையெடுத்து கும்பிடுவான்.
அந்த கோயில் என்ன, அந்த கோயிலை பார்த்து கும்பிடுவானா, என் குடும்பத்தை நல்லா காப்பாத்து சாமின்னு.
ஆமா
போயிட்டு அங்க ஒரு குவார்டருக்கு ரெண்டு குவார்டரா போட்டான்னா கோயில்னு தெரியாதான்.
ஆமா போதப்பா புத்தி
அந்த சாமியை வந்து காலால எட்டு உதைப்பானா. ஏன் அப்புறம் ஊடுன்னு தெரியாத எந்த இடத்துல வேணாலும் உன் வீட்டுக்காரா இப்படி
ஒரு வார்த்தை சொல்லாரு.
நின்னு சொல்லு, என்ன உன் குடும்பத்துல என்ன நடந்தது அது சொல்லு.
என் பிச்சை இருக்கிறானே,
ஆறு
ஆறு
என் பிச்சை தோமாச்சு.
ஆறு எது வாயா நீ பண்ண மச்சான், அவன் பேய அண்ணன் மாம மச்சான்.
அதை வெளியே சொல்லாடா போடா.
அவளுக்கு அந்த முறையெல்லாம் கிடையாது.
அது ஏன்டா வெளியே சொல்ற? போடா போடா.
வருத்தாரம் இல்ல உனக்கு.
உனக்கு ஆட்டா கூப்பிட்டா
அவளுக்கு அந்த முறையெல்லாம் இல்ல. போ,
களியமான போடா போடா.
அப்புறம் ஏன் நீ பேரை மாத்தின?
களியமான சோத்துக்கு முதல்ல போடா.
எனக்கு ஒரு ஆளு ரெண்டு கால
போ, ஏன் இஷ்டம்டா தம்பி.
எப்படி
இருங்க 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 இருங்க.
நீ போ, குடிச்சுட்டு கொஞ்சம் நிதானமா இருந்தா வீட்டுக்கு வந்துருவான்.
கரெக்டா வீடு எங்க இருக்குன்னு தேடி வந்துருவாரு உன் வீட்டுக்காரரு.
ஆறு அவரு குடிப்பாரு, இவரு குடிக்க முடியாது.
சோமாஜிரா ஏயா அவன் தொட மாட்டான்டா.
பத்தியா?
ஒரு நாள் நம்ம பெற்றவங்க வீட்டுக்கு வருவான்னு கோழி ஒரு பாக்கி வச்சுட்டு சோறு வடிச்சு வச்சுட்டு
குடிகாரனா இருந்தாலும் மரியாதை.
குளிச்சுட்டு மஞ்சள் கஞ்செல்லாம் பூச்சிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு ரெடியாக கொடுத்துருக்குறேன். இவன் அன்னைக்குன்னு வந்தான் பாரு, ஒரு கட்டிங்க எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு. என் வீட்டு தாவாரத்துல பொட்டை நாய் படுத்துருக்கு.
நீ வளர்க்கற நாயாது? சரி.
நம்ம பொண்டாட்டி தான் இருக்கிறாளாம் காட்டி முன்னு. நான் உள்ள கொஞ்சம் வருவான்னு என்ன
நீ அசந்து பாத்துட்டு படுத்துக்கிட்ட.
பாய் வெடிச்சு போட்டு படுத்துருக்க வருவான் வருவான்னு. நம்ம பொண்டாட்டி தான் தாவாரத்துல பிரச்சனை காணும்னு படுத்துருக்காளா காட்டி முன்னு. அந்த பொட்டராய் கூட ராமடியே தூங்குறான்.
விடியா காலம். விடியா காலம்.
இப்படி 5:30 மணிக்கு நாய் ஒரு பக்கம் ஓடுது, இவன் ஒரு பக்கம் ஓடுறான்.
போத கலைஞர் பிற்பாடு தெரியுது.
நாயை கூட படுத்துருக்கிறான். குடும்ப காதையே கேளுங்கடி.
அப்படி
அடுத்த வருஷம் நான் வர மாட்டேன். நீ சொல்லினாலும் சொன்னாலும் நான் வர மாட்டேன், வர மாட்டேன்.
எப்பல கம்முனு இருப்பல.
அவளே வர வேணாங்கிறாள் விடு.
ஏன் சொல்ல வந்தேன்னா,
பாண்டலைக்கு பாட்டு
ஏய், இந்த பாட்டை ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குடியை குடித்தால் உலகமெல்லாம் சீராகுதுன்னு சொல்லி.
இப்ப இவ்வளவு ஏன் எனக்கு சண்டைக்கு வந்தாலும் தெரியுமா?
ஏன்
ஆட்டோல போனாலுவா, தம்பி நீ வச்சா கம்மி எங்க இருக்கா வர்றேன்னாலுவா. நான் சும்மாக்கி கிண்டலுக்கு ஒரு வார்த்தை விளங்காட்டு இருக்கா கேட்டல, உங்க ஊருக்குள்ள நான் இருப்பேன் என்ன போட்டு கிடக்குறேன் அப்படின்னா அதுக்கு எங்க ஊருக்கு வர
அப்பவே கடலூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா தேவந்தூர்ல ராமசாமி வாதியார் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. எப்படி தெரியுமா எழுதியிருக்காரு? கடைசி வரி, இது நால விதத்திலும் நாசமான கூடி நல்லா இல்ல நிறுத்து.
தம்பி நல்லா இல்ல நிறுத்து,
இது நால விதத்திலும் நாசமான கூடி நல்லா இல்ல நிறுத்து.
அப்ப நல்லா இல்ல நிறுத்து,
அப்பா நல்லா இல்ல நிறுத்து.
தம்பி நல்லா இல்ல நிறுத்து.
இந்த ராமசாமி சொன்ன நாடக பாடலை நல்லா வரப்படுத்தி. இந்த ராமசாமி சொன்ன நாடக பாடலை நல்லா வரப்படுத்தி.
எல்லாரும் எங்கேயும் வந்து படுத்துட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்க.
வந்த நேரமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தான் மறந்துட்டேன்.
ஏய் ஆட்டப்படியா
பெண்ணா பெண்ணை பிடிச்ச பெசாச்சாடி அம்மா, பெண்களாகி இருந்தாலும் விமானத்துக்காக புடவை கட்டுறோம் அல்லவா? அசிங்கத்துக்காக கட்டுறோம். எங்கடி ஜாக்கெட்டு?
மானத்துக்கு தான்
ஜாக்கெட்ல ஒரு பெண்ணு வெளில வரலாமா? ஆபரேஷன் பண்றியா? அப்புறம் ஏன் இந்த வாடி என்ன கதை?
அது பெரிய கதை.
எதுக்கு எடுத்தாலும் கதை தானா?
என் பெருச்சன் புது ஜாக்கெட் எடுத்து கொடுத்தான். என் அளவு ஜாக்கெட் எடுத்துக்கிட்டு போய் விளங்காட்டுல கொடுத்தேன். விளங்காட்டுல தச்சான். அந்த துணியை பார்த்துட்டு டைலர் பொண்டாட்டி, அம்மா சூப்பரா இருக்குது, இதை ஒரு நாளைக்கு நம்ம போட்டு இருந்துட்டு அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு சக்காலத்தி என் ஜாக்கெட்டை அவ போட்டுக்கிட்டு தெருவில் வந்திருக்கிறா. மணி அப்படியே 8 இருக்கும்.
சரி.
ராத்திரி நேரத்துல இந்த நைக்கு குடிச்சுக்கிட்டு வந்தவன் நம்ம பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுத்த ஜாக்கெட்டாச்சே,
நம்ம வாங்கின ஜாக்கெட்டு தானே இது,
நம்ம பொண்டாட்டி தான் போட்டுக்கிட்டு வராளாம் காட்டுமனு. டைலர் பொண்டாட்டி போய் கையை பிடிச்சி இது பண்ணான். ஊர்காரன் புள்ள சக்க உத உதன்னு உழைச்சு விட்டுட்டான். அன்னையோட வீட்டுக்கு வந்து சொன்னான், எல்லாரும் ஒத்தல ஜாக்கெட்டு போட்ட குடும்பம் பண்ண முடியாது. 33 ஜாக்கெட்டை கொண்டு அன்னைக்கே கொடுத்து விட்டு கடவுள் சேர்த்து போனான்.
அதுல இருந்து போடுறது கிடையாது.
நான் மேலே போட மாட்டேன், அந்த நக்கி கீழே போட மாட்டான்.
சட்டி வாப்பரிசம் போடுறதுல
அந்த பழக்கமே அவனுக்கு இருக்காது.
ஜாவர் அன்னைக்கு இப்படி கிடந்தா என்னடி ஆகுது?
புது சட்டிலாம் எடுத்து கொடுத்து பார்த்தோம், முடியவே முடியாதுன்னு கடவுளை.
இந்த பழக்கமே இல்லைன்ட்டா. சரி, அது தான் இருக்கட்டும். எங்க தாலி, எங்க தாலி, எங்க கருமணி போட்டிருக்க?
அவன் போய் இதோட 7 வருஷம் ஆகுது.
வெளிநாட்டுக்கா?
அவன் சொந்த ஊருக்கு போயிட்டான்டா.
சொந்த ஊருனா அவங்க அப்பா அம்மா ஊருக்கா?
சுடுகாட்டுக்கு போயிட்டான்.
பாப்பா
குடும்பம் அங்க இருக்கிறாரா?
ஒரு பெண்களா பிறந்தவள் கல்யாணம் செய்யக்கூடிய நேரத்துல அந்த கல்யாணம் செய்யும் பொழுது கடைசி வரைக்கும் ஆயுளோடு வாடுற பெண்களும் இருக்கிறாங்க, பாதிலியா இருக்கிறாங்களே, அது ஏன் காரணம்?
குறை ஆயுசு.
அதான் ஏன்?
அது என்ன தலைவிதியோ. அந்த நாய்க்கு சொல்லி பார்த்தோம், குடிச்சிட்டு கிடந்தான், விட்டுக்கிட்டு போயிட்டான்.
அப்படி இல்லம்மா,
நான் அவனை வச்ச குடும்பம் பண்றேன்.
பாதி நேர பாதி வயசுலயே தாலி ஒரு பெண்ணு அறுக்கிறான்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்னம்மா?
ஒரு பந்தல் ஏற்பாடு செய்து கோயில்லயோ வீட்டிலேயோ கல்யாணம் செய்கிறோம்.
ஆமா.
இந்த கல்யாணம் யாரை வச்சு செய்கிறோம்?
ஐயரை வச்சு.
பிராமணர் ஐயரை கொண்டு வந்து கல்யாணம் செய்கிறோம். அப்ப ஐயரை கல்யாணம் செய்து கொடுக்கக்கூடிய நேரத்துல அவர் உட்கார்ந்து இந்த யாகமெல்லாம் வளர்த்துக்கிட்டு கல்யாணம் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் செய்து வைப்பாரு.
ஆமா.
அப்போ ஒரு நல்ல நேரம்னு ஒரு நேரம் இருக்கு. இப்போ 6 to 7:30 7:30 to 8க்குள்ள இந்த கல்யாணம் முடியணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு தோஷமா மாப்பிள்ளைக்கு தோஷமா இருந்து ஒரு கோயில்ல கொண்டு இந்த கல்யாணத்தை வைப்பாங்க.
ஆமா.
அப்ப அதே போல கல்யாணம் ஒரு 20 கல்யாணம் 30 கல்யாணம் இந்த கோயிலுக்கு வந்துடும். அந்த 7 to 8க்குள்ள அந்த கல்யாணம் எல்லாம் முடியணும்.
முடியும்.
அந்த நேரம் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட தவறாமல் படிக்க அந்த நேரத்து கழுத்துல ஏறுற தாலி தான் கடைசி வரைக்கும் நிற்கும். அந்த நேரம் மாறி கட்டுற தாலி தான் அறுத்துக்கிறது.
அப்படி காரணம் அந்த ஐயர் நக்குவான்.
அது மட்டும் இல்ல, விதவையா போனவங்க வீதியே வரும்பொழுது பார்த்துட்டு இவ வந்தா ஆகாதுன்னு சொல்றது ஒண்ணு. சில பேர் வந்துட்டா பார்த்துட்டா அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. அப்பா இவ வந்தா மோசமானது அப்படிம்பாங்க. சில பேர் கணவனை இழந்து தாலி எடுத்தா கூட அவங்க வந்தா அவங்க முன்னாடி வந்தா ராசிம்பாங்க. அது என்ன காரணம் சொல்லு?
தெரியலையே.
அதுவும் அதே தான். நல்ல நேரத்துல அந்த நூல் வாங்கணும். நேரம் தவறி போய் வாங்கிட்டால் அதான்
சவணம் சொல்லிட்டு அப்ப என்ன கண்டா உனக்கு நல்லது நடக்குமா?
ஒண்ணுன்னு சொல்லலடி, நான் பொதுவா சொல்றேன். நல்ல நேரத்துல அந்த நூல் வாங்கிட்டா நீ முன்னாடியே போனா கூட ஒன்னாகாது. நேரம் கெட்ட நேரம் வாங்குற நூல் வாங்குறதுல தான் அவங்க முன்னாடி வந்தா கூட அது ஆகாத சயனமா வருது. சரி வா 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 வா.
அடி வாடி அம்மா. அடி வாடி அம்மா. வாடி அம்மா என் தோயாளே. அடி வாடி அம்மா. அடி அம்மா தோயாளே. மத்தியால எத்தனை பிள்ளை.